வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். முட்டையின் விலையில் வீழ்ச்சி. வடக்கு கிழக்கை புறக்கணிக்கும் அனுர அரசு வெடித்தது புதிய குற்றச்சாட்டு. ஜனாதிபதியின் யாழ் விஜயம் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் குதிக்கவுள்ள வேலையற்ற பட்டதாரிகள். இட்ரம்பை சந்திக்க பறக்கப் போகும் நெதன்யாகு பரபரப்பாகும் உலக அரசியல் களம். இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் நெல் வாங்க அரசு பணம் ஒதுக்காதது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்துள்ளதாவது: இப்போது நெல் அறுவடை செய்ய வேண்டிய நேரம் இது. காலநிலை மாற்றங்களால் நெல் வயல்கள் மிகவும் அழிக்கப்பட்டு மிகவும் சேதத்துடன் காணப்படுகின்றன. ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் தருவதாக சொல்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு எட்டாயிரம் மட்டுமே கிடைக்கும். அறுவடை நேரத்தில் விவசாயிகள் தங்களிடமிருந்த நெல்லை வாங்குவதாக கூறினாலும் நிதி அமைச்சு நெல் சந்தைப்படுத்தல் வாரியத்திற்கு ஐந்து பில்லியன் ரூபாவை வழங்கவில்லை. அறுவடை நேரத்தில் நெல் பற்றாக்குறை ஏற்படும் போது ஆலை உரிமையாளர்கள் மிக குறைந்த விலைக்கு நெல்லை வாங்குகிறார்கள். அறுவடைக்கு பிறகு பணத்தை ஒதுக்கி வைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. விவசாயிகளை பற்றி கவலைப்படாததால் முந்தைய அரசு அளிக்கப்பட்டது. இந்த திட்டமானது அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் நடக்க வேண்டும். அரசு அரிசி வாங்க விரும்பினால் இப்போது பணம் ஒதுக்கி வைத்திருக்க வேண்டும். ஆனால் அரசு இன்னும் பணத்தை ஒதுக்கவில்லை. அரசியல் அரங்கில் ஒதுக்குவதாக குறிப்பிட்டாலும் பணம் எதுவும் ஒதுக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் இவ்வாறான மாவட்ட பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க எம்பிகளுக்கு போதுமான நேரம் கிடைப்பதில்லை. தற்போதைய துணை அமைச்சரே கூட அதே நேரத்தில் இழப்பீடு போதுமானதாக இல்லை என்று கூறினார். இதற்கான நடவடிக்கையை அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடும்போது சந்தையில் முட்டை விலைகள் வேகமாக குறைந்துள்ளன. அதன்படி சில்லறை சந்தையில் ஒரு முட்டையின் விலை இருபத்தி ஐந்து முதல் முப்பது ரூபாய் வரை பதிவாகியுள்ளது. சமீப காலமாக முட்டை விலை அதிகரித்து வருவதால் மாற்று உணவுகளுக்கு பழகிவிட்டதாக நுகர்வோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் காரணமாக முட்டையின் விலை மீண்டும் குறைய வாய்ப்புள்ளதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் யாழ் வருகையை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று ஊடக சந்திப்பை நடத்திய வடமாகாண பட்டதாரிகள் சங்க ஊடக பேச்சாளர் கி டனிசன் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வேலையற்ற பட்டதாரிகளின் கோரிக்கைகளுக்கு சரியான வகையில் இதுவரை எந்த ஒரு தரப்பினரும் தீர்வை தரவில்லை. வடக்கின் ஆளுநரிடம் பல தடவைகள் கோரிக்கை முன்வைத்திருந்தும் அவரும் எம்மை கண்டுகொள்ளாதவாறே இருந்து வருகிறார். அந்த நிலையில் வேலையற்ற பட்டதாரிகள் ஆகிய நாங்கள் இன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை எமது பிரச்சினைகளை வெளிக்கொணரும் வகையில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். குறிப்பாக எமது மூன்று நாள் போராட்டமானது இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைய தினம் பசுமை தானம் எனும் துணிப்பொருளில் மரக்கன்று விநியோகித்தலுடன் யாழ் வீரசிங்கம் மண்டபம் மூன்றில் ஆரம்பிக்கப்படுவதுடன் முப்பதாம் தேதியன்று கலைதூது கலையரங்கில் இரத்த தான முகாம் நடைபெறவுள்ளது. இறுதி நாளான முப்பத்தி ஓராம் தேதியன்று ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு மாவட்ட செயலகம் முன்பாக பட்டதாரிகள் ஒன்றிணைந்து ஜனாதிபதிக்கு எமது நிலையை எடுத்து கூறும் வகையில் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம். வடமாகாணம் தழுவிய ரீதியில் உள்ள பட்டதாரிகளின் சார்பில் ஒலிக்கும் குரலாக இது நடைபெறும். எமது இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்க அனைத்து தரப்பினரிடமிருந்தும் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றோம் என அழைப்பு விடுத்திருந்தார். இதேவேளை குறித்த சங்கத்தின் தலைவர் சசிதரன் கூறுகையில், வேலையற்ற பட்டதாரிகள் என்ற வகைக்குள் கலைத்துறையில் பட்டங்களை பெற்றவர்களை முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலைக்கு நாட்டின் கல்வி கட்டமைப்பே காரணமாக இருக்கிறது. நாட்டின் கல்வி திட்டத்தின் ஊடாக முறையான தகுதியை நாம் கொண்டிருக்கின்றோம். எமக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை எனின் அதற்கு முழு பொறுப்பும் இந்த கல்வி திட்டத்தினை கொண்டிருக்கக்கூடிய அரசினதே ஆகும். வடமாகாணத்தில் இன்று பல்வேறுபட்ட திணைக்களங்களில் வேலைவாய்ப்பு வெற்றிடம் காணப்படுகிறது. இலங்கை அரச கட்டமைப்பின் பட்டப்படிப்பு மூலமே நம் கல்வி தகுதியை பெற்றுள்ளோம். அதற்கு உரிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே அரசுக்கு அழுத்தம் கொடுக்கவே நாம் இவ்வாறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றோம். அதே நேரம் ஆளுநர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு எமது நிலைப்பாடுகள் அடங்கிய கோரிக்கை கடிதம் ஒன்றினை வழங்கியுள்ளோம். மேலும் அரசாங்கம் உருவாகி சில மாதங்களே கடந்துள்ளது. இந்த அரசாவது எமக்கான தீர்வை தரும் என நாம் எதிர்பார்த்தோம். அதுவும் ஏமாற்றமாகவே இருக்கிறது என தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக இஸ்ரேல் நாட்டின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் குறித்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயணம் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை என்றும் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் நெதன்யாகுவிற்கு உடல்நிலையை பொறுத்து இது குறித்து இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய தகவலின்படி பயணம் செய்தால் தனது இரண்டாவது பதவி காலத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக நெதன்யாகு காணப்படுகின்றார். முன்னதாக இஸ்ரேலுக்கு தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நன்றி தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகின. இது குறித்து எக்ஸ் தள பதிவில் பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்து கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.